இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, அக்டோபர் 26, 2025 இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இரண்டு நபர்களை பற்றி பேசுகிறார். ஒரு நபர் கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டார், ஒரு நபர் கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று பேசுகிறார். ஏற்றுக்கொள்ளப்படாதவர் ஒரு பாவியாக தன்னை பாவித்து கடவுள் முன் அவர் தன்னுடைய இரக்கத்திற்காக மன்றாடுகிறார். ஏற்றுக்கொள்ளப்பட்டவர். ஏற்றுக்கொள்ளப்படாதவர் தன்னை ஒரு பெரிய மனிதராக நினைத்து தான் செய்கின்ற சேவைகள் அவ்வளவு பெரிது, தான் செய்கின்ற காரியங்கள் மிக மிக பெரியது, நான் மக்கள் சேவை செய்கிறேன், நான் நீர் சொன்னபடியே கடவுளே நீர் கொடுத்த கட்டளை எல்லாம் நான் அப்படியே நிறைவேற்றி அப்படியே உத்தம புத்திரனாக இருக்கிறேன் என்று கடவுள் முன்னாலேயே அவர் வாது கூறுபவராக ஒருவர் நிற்கிறார். கடவுள் சொல்றார், அவர் எனக்கு ஏற்புடையவர் அல்ல என்று சொல்கிறார். நமக்கு தெரியும் தானே இது என்ன ஏதுன்ட்டு. நம்ம இன்னைக்கு நற்செய்திக்கு நேரடியாக போயிடலாமா? அப்புறம் விளக்கத்துக்கு நாம் வரலாம். பாருங்க, லூகாஸ் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 18 வசனங்கள் 9 முதல் 14 முடிய. ஓகே, தாங்கள் நேர்மையானவர் என்று நம்பி மற்றவர்களை இகழ்ந்து ஒதுக்கும் சிலரை பார்த்து இயேசு இந்த உவமையை கூறினார். இங்கே முதல்லயே ஒரு வார்த்தையை அழகாக போட்டு வச்சிருக்கிறார், தாங்கள் நேர்மையானவர்கள் என்று நம்பி, அதாவது தன்னையே அவர்கள் அப்படி நினைத்துக் கொள்கிறார்கள் என்ற வார்த்தை அது இல்லையா? நான் ரொம்ப நல்லவன்பா என்று நினைக்கிற ஒரு ஒரு வார்த்தை. இதில் நிறைய பேர் நம்ம இதில் நிறைய பேர் இந்த வார்த்தைகளுக்குள்ளே இருக்கிறோம். உண்மையிலே நாம் எவ்வளவுதான் கடவுள் முன் இரக்கம், அவருடைய இரக்கத்தை பெறுபவர்களாக இருந்தாலும் சரி, ஆனால் இந்த நினைப்பு நம்மை விட்டு அகலாது இருக்கிறது. நாம் ரொம்ப நல்லவங்க அப்படின்றது. இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார். அப்படி ஒரு நம்பி அவங்க என்ன செய்கிறாங்க, இருவர் இறைவனிடம் வேண்ட கோவிலுக்கு சென்றனர். ஒருவர் பரிசேயர், மற்றவர் வரி தண்டுபவர். பரிசேயர் நின்று கொண்டு இவ்வாறு இறைவனிடம் வேண்டினார், கடவுளே, நான் கொள்ளையர், நேர்மையற்றோர், விபச்சாரர் போன்ற மற்ற மக்களைப் போலவோ இல்லை இந்த வரி தண்டுபவரை போலவோ இல்லாதது பற்றி நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். என்ன ஒரு ப்ரைடு இல்லை, எவ்வளோ ஒரு அகந்தை நிறைந்த ஒரு வார்த்தையாக இருக்கிறது பாருங்க. நான் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்றார். அதாவது பக்கத்தில் நிற்கிறவன் மோசம்ன்றார். வாரத்தில் இருமுறை நோன்பு இருக்கிறேன், என் வருவாயில் எல்லாம் 10ல் ஒரு பங்கை கொடுக்கிறேன். ஆனால் வரி தண்டுபவர் தொலைவில் நின்று கொண்டு வானத்தை அண்ணார்ந்து பார்க்கக்கூட துணியாமல் தம் மார்பில் அடித்துக்கொண்டு, கடவுளே, பாவியாகி என் மீது இறங்கியருளும் என்றார். இயேசு, பரிசேயர் அல்ல, வரி தண்டுபவரே கடவுளுக்கு ஏற்புடையவராகி வீடு திரும்பினார். ஏனெனில் தம்மை தாமே உயர்த்துவோர் தாழ்த்தப்பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்தப்பெறுவர் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். நமக்கு இது நன்றாக புரிகிறது. சார், வேகமாக நாம் முதல் வாசகத்தை படித்துவிட்டு நாம் இதற்கு வரலாம். முதல் வாசகம் சிராக் 35 வசனங்கள் 12 முதல் 14 மற்றும் 16 முதல் 18. ஆண்டவர் நடுவராய் இருக்கிறார். அவரிடம் ஒருதலை சார்பு என்பது கிடையாது. அவர் ஏழைகளுக்கு எதிராய் எவரையும் ஒருதலை சார்பாய் ஏற்க மாட்டார். தீங்கிழைக்கப்பட்டோரின் மன்றாட்டை கேட்பார். கைவிடப்பட்டோரின் வேண்டுதலை புறக்கணியார். தம்மிடம் முறையிடும் கைம்பெண்களை கைவிடார். ஆண்டவரின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு பணி செய்வோர் ஏற்றுக்கொள்ளப்படுவர். மிக முக்கியமான வார்த்தை, ஆண்டவரின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு பணி செய்வோர் ஏற்றுக்கொள்ளப்படுவர் என்று. இதில் தான் நிறைய கடாமுடா நிறைய காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. கடவுளுடைய சித்தம் இல்லாமல், கடவுளுடைய விருப்பமே இல்லாமல் தன் விருப்பத்திற்கு ஏற்றவாறு கடவுள் காரியத்தை செய்கிற நிறைய காரியங்கள் இருக்கிறது. கடவுள் கடவுள் கடவுள், ஆன்மீகம், சேவை என்று சொல்லி தன் விருப்பம், தன்னுடைய பிளான்ல செய்கிற நிறைய காரியங்களை பற்றி அதான் இன்னைக்கு இந்த வார்த்தை இங்கே நமக்கு சாட்டை அடியாக வருகிறது. ஆண்டவரின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு பணி செய்வோர் ஏற்றுக்கொள்ளப்படுவர். அவர்களுடைய மன்றாட்டு முகில்களை எட்டும். தங்களை தாழ்த்துவோரின் வேண்டுதல் முகில்களை ஊடுருவி செல்லும். அது ஆண்டவரை அடையும் வரை அவர்கள் ஆறுதல் அடைவதில்லை. உன்னத இறைவன் சந்திக்க வரும் வரை அவர்கள் நற்பயிற்சியில் தளர்ச்சி அடைவதில்லை. அவர் நீதிமான்களுக்கு தீர்ப்பு வழங்குகிறார், தம் தீர்ப்பை செயல்படுத்துகிறார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. சரி, நமக்கு ஓரளவுக்கு இந்த இரண்டு வாசகங்களுக்கும் உள்ள புரிதல்கள் ரொம்ப நெருக்கமா இல்லாத மாதிரி இருக்கும். அதை நெருக்கி காண்பிப்பது இந்த இரண்டாம் வாசகம். நாம் கேட்கலாமா? திமோத்தி 2 திமோத்தி 4 6-8 மற்றும் 16-18. நான் இப்பொழுதே என்னை பலியாக படைக்கிறேன். நான் பிரிந்து செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நான் நல்லதொரு போராட்டத்தில் ஈடுபட்டேன். என் ஓட்டத்தை முடித்து விட்டேன். விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இனி எனக்காக வைக்கப்பட்டிருப்பது நேரிய வாழ்வுக்கான வெற்றி வாகையே. அதை இறுதி நாளில் ஆண்டவர் எனக்கு தருவார். நீதியான அந்த நடுவர் எனக்கு மட்டுமல்ல, அவர் தோன்றுவார் என விரும்பி காத்திருக்கும் அனைவருக்குமே தருவார். பாருங்க, முதல் வாசகத்துல அவர் நடுவராய் இருக்கிறார். அவர் யாருக்கு நடுவராய் இருக்கிறார்? இங்கே என்ன சொல்றது பவுல் என்ன சொல்றாரு? அவர் ஒரு நடுவராய் இருக்கிறார். ஏன்னா தன் காரியம் என்ன என்பது கடவுளுக்கு தெரியும். நான் எந்த மனசோட நான் இந்த காரியங்கள் எல்லாம் செஞ்சேன்னு கடவுளுக்கு முன் வெளிச்சமா இருக்கிறது என்று சொல்கிறார். பகட்டுக்காகவோ பேருக்காகவோ இல்லாவிட்டால் என்னுடைய சொந்த நலனுக்காகவோ நான் நற்செய்தி அறிவிக்கவில்லை. நான் கடவுள் முன் ஓப்பனா இருக்கிறனால தான் சொல்றாரு, நான் என்னையே காணிக்கையாக தருகிறேன் என்று சொல்கிறார். பாருங்க, சமூக சேவையும் ஆன்மீக காரியங்களும் எதை அடிப்படையாக கொண்டது? காணிக்கையாக. நாம் நம்மை முழுவதுமாக கடவுளிடம் ஒப்படைப்பதன் மூலம் அவர் விரும்பும் காரியங்களை நாம் செய்வது. அதுதான் பவுல் இன்னொரு இடத்துல சொல்வார், நான் அடிமையாக இருக்கிறேன், கடவுளுக்கு நான் அடிமை என்று சொல்லுவார். அப்போ அவர் சொல்றதை தான் நான் செய்யணும், இஷ்டத்துக்கு நான் செய்ய முடியாது. பாருங்க, நிறைய காரியங்கள் இருக்கிறதுல பாருங்க. இன்னைக்கு பாருங்க, அடுத்தது பாருங்க, அவர் என்ன சொல்றாரு? நான் முதன்முறை வழக்காடிய போது எவரும் என் பக்கம் இருக்கவில்லை, எல்லோரும் என்னை விட்டு அகன்றனர். ஏன்னா எல்லோருடைய பார்வையும் வித்தியாசமா இருக்கு, கடவுளுடைய பார்வை வேறு. மனிதர்கள் அவருக்கு ஆதரவாக யாருமே இல்லை, கடவுள் மட்டுமே அவருக்கு ஆதரவாக இருக்கிறார். அதுதான் அவர் சொல்லிட்டாரு, முதல்ல சொல்லிட்டாரு, நான் என் வாழ்க்கையை முடிக்கிறேன், என்னுடைய பரிசு அங்கே இருக்கு, மக்கள் எனக்கு பரிசு தர வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா மக்களுடைய பார்வை வேறு என்று சொல்கிறார். பாருங்க, அவர் என்ன சொல்றார்? நான் அறிவித்த செய்தி நிறைவுற்று அனைத்து நாட்டவரும் அதனை கேட்க வேண்டும் என்று ஆண்டவர் என் பக்கம் நின்று எனக்கு வலிவூட்டினார். சிங்கத்தின் வாயிலிருந்தும் என்னை விடுவித்தார், தீங்கு அனைத்திலிருந்தும் அவர் என்னை விடுவித்து தம் விண்ணரசில் சேர்த்து எனக்கு மீட்பளிப்பார். அவருக்கே என்றும் மாட்சி உரித்தாக்குக. ஆமென். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. வாசகர் நாம என்ன புரிஞ்சுக்க முடியும்? பகட்டான காரியங்கள் அது எதுவும் எடுபடாது. நம்ம இது நிறைய பார்க்கிறோம் இல்லையா? நம்மை உயர்த்துகிற தன்மை எதிலெல்லாம் நாம் நம்மை உயர்த்துகிறோமோ அங்கே கடவுளுக்கு அது பிடிக்கிறது இல்லை. அப்படி அதுதானே இன்னைக்கு வாசகங்கள் நமக்கு தெரிகிறது. உயர்த்துறது பிடிக்கல. ஒருத்தன் தன்னை தாழ்த்தி எட்டி கூட பார்க்க முடியல வானத்தை அவனால, அந்த அளவுக்கு அவன் ஒரு பாவிதான், பாவியம் தான் செஞ்சிருக்கிறான். ஏன்னா இயேசு கிறிஸ்து பாவிகளை தேடி தான் வந்தார், நல்லவங்களுக்காக இல்லை இல்லையா? நல்லவங்க ஆட்டோமேட்டிக்காக அது அவங்க நீதி செயல்களுக்கு ஏற்ப. பாவிகள் மனம் திரும்ப வேண்டும், எல்லாரும் அப்படியே செத்துடக்கூடாது பாவத்திலேயே. அவர் சொன்னார்ல, நான் தான் இருக்கிறவர் என்று நீங்கள் அறிந்து கொள்ளாவிடில் உங்கள் பாவங்களிலே நீங்கள் மடிவீர்கள் என்று சொன்னார். கடந்த வாரத்தில் நம்ம அதை பார்க்க முடிந்தது. ஆகவே அவர் அதற்காகத்தான் வந்தார். இருக்கிறவர் என்று தான் இறங்கி வந்து நான் தான் உன்னை படைச்சேன்ப்பா அப்படின்னு சொல்லி தன்னை காமித்து விட்டு போனார். நான் தான் உன்னை படைச்சேன், நான் தான் உன்னை அன்பு செய்கிறேன், பாரு என் ரத்தத்தை உனக்காக சிந்திட்டேன், இதை நீ உணர்ந்தன்னா அப்படின்னு சொல்றார். அப்போ அதை தான் இன்னைக்கு வாசகம் நமக்கு சொல்லி தருகிறது. பாருங்க, நம்முடைய இதை வைத்துக்கொண்டு பகட்டு காரியங்கள் செய்தா, இதை வைத்துக்கொண்டு நம்முடைய சேவை செய்கிறோம், அதை செய்கிறோம், இதை செய்கிறோம், ஆண்டவர் நல்லதெல்லாம் செய்ய சொன்னார், அதெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு நம்ம கணக்கு காமிக்கிறவர்களாகவே இருந்து கொண்டா எப்படி இருக்கும்? அப்போது இன்னைக்கு பவுலும் அதுதான் சொல்கிறாரு, நான் செஞ்சது அவருக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. என் ஓட்டத்தை நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா அவர் 100% கடவுளுக்காக எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார் என்று சொல்கிறார். நமக்கு தெரியும் பவுலுடைய நிலைமை, அவர் எப்படி இருந்தவர், அவர் எப்படியாக அவர் தன்னை தாழ்த்தி அவர் அடி வாங்குகிற அளவுக்கு ஒரு மேன்மையான ஒரு இடத்துல நின்று கொண்டு, அந்த மேன்மையான மக்கள் நடுவிலே நின்று கொண்டிருந்த மனிதர், அந்த மேன்மையான மக்களே அவரை அடிக்கும்படியாக அவர் தன்னை ஒப்பு கொடுத்தார் என்று பார்க்கிற அந்த தன்மையை பார்க்கிறோம். அதனால அவருக்கு பக்கத்துணையா யாரும் இல்லையா? அப்போ இன்னைக்கு அவர் பக்கத்துணையா இருக்கிறது யாரு? இயேசு கிறிஸ்து. நீயும் நானும் நமக்கு கடவுள் கொடுத்த வேலைகள், கடவுள் நம்மை உட்கார வைத்திருக்கிற இடங்கள், நமக்கு பணி அமைத்திருக்கிற இடங்கள், இந்த இடங்களில் இருந்து கொண்டு எப்படி நாம் பணியாற்றுகிறோம், எப்படி நம்முடைய வேலைகளை செய்கிறோம். கடவுள் பார்க்குறாருல்ல, கடவுள் பார்க்குறாரு. அப்போ நம்முடைய வேலைகள் கடவுளுக்கு உகந்தவையா இருக்கிறதா? இப்போ திருப்பணியாளர்கள் இருக்கிறாங்க, வேலைகள் அவர்களுக்கு திருப்பணியே அவர்கள் வேலையாகவே இருக்கிறது, அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அப்படி அவர்கள் மட்டும்தான் இப்படி செய்ய முடியுமா? அப்ப நாம் நம்முடைய வேலைகளிலே இருந்து கொண்டு நாம் எதையும் திருப்பணி ஆற்ற முடியாதா? உண்மையான திருப்பணி எது தெரியுமா? நாம் செய்கிறது தான். ஏன்னா நமக்கு தெரியும், ஒரு சபையை நடத்துவதற்கு 2 தீமோத்தேயு 3 இல்லையா, சபையை நடத்துவதற்கு ஒரு தகுதியை பவுல் சொல்லிக் கொடுக்குறாரு, பீட்டரும் சொல்லிக் கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு? திருமணம் புரிந்திருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறார். ஒரு சபையை நடத்துவதற்கு, சபைன்னா கிறிஸ்துவ சபை, அதனுடைய தலைவராக அதை நடத்துவராக இருக்கிறவர் திருமணம் புரிந்தவராக இருக்க வேண்டும் என்று, அதான் முதல் தகுதி. இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், திருமணம் புரியாமல் நிறைய பேர் அந்த தகுதியோடு இருக்கிறதாக சொல்லிக் கொள்கிறார்கள். அது தகுதி அல்ல. புதிய ஏற்பாட்டில் இந்த குருத்துவ முறை கிடையாது. அது ஒரு போலியான ஒரு தன்மை. 1000 செய்யட்டும், என்ன வேணா செய்யட்டும், அது ஒரு போலி. அது சபை நடத்தும் தலைவர்களுக்குரிய அந்த அருகதை அவர்களுக்கு கிடையாது. ஏன் சொல்றாரு அவரு? தன் குடும்பத்தை நடத்தி செவ்வனே நடத்தி அதில் அவர்கள் பயிற்சி அடைந்திருந்தால் ஒழிய அவர்கள் ஒரு சபையை நடத்த முடியாதுன்னு சொல்றார். அதில் அவர் நிறைய கிரைட்டீரியா கொடுக்குறார். இந்த சபையை நடத்துவதற்கு என்ன இருக்கணும்? அவருடைய மனைவி நல்ல ஒரு பெண்ணாக இருக்கணும், சமுதாயத்தில் அவர்களுக்கு நல்ல பெயர் இருக்கணும். இந்த சபையை நடத்துகிற இந்த மூப்பர் என்று சொல்கிற இந்த பிரஸ்பிட்டர், இவருக்கு என்னவாக இருக்கணும்? இவரும் ஒரு நல் மரியாதையை பெறக்கூடிய அவருடைய வாழ்க்கை அப்படி அமைந்திருக்க வேண்டும் என்று சொல்கிறார். தன் பிள்ளைகளை நன்றாக, தன் பிள்ளைகளுக்கு கெட்ட பெயர் அந்த சமுதாயத்தில் இல்லாத இருக்கணும் அப்படின்னு சொல்றார். இந்த தகுதியெல்லாம் அவர் கொடுக்கிறதை பார்க்கிறோம் இல்லையா? அப்ப இத்தகைய தகுதி உள்ளவர்கள் தான் ஒரு சபையவே நடத்த முடியும் என்று சொல்கிறார். பாருங்க, இன்னைக்கு எல்லாம் மாறி இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். சரி, இந்த வாசகத்தின் அடிப்படையில் நாம் இதை பார்க்கும் பொழுது இந்த சமூக சேவைகள் எல்லாம் எதை தலைமையாக கொண்டு செயல்படுகிறது? இப்படிப்பட்ட தலைவர்களை கொண்டு சமூக சேவைகள் நடத்தப்படுவதை நம்ம பார்க்கிறோம். சரி, உள்ள புகுந்து பார்த்தா நமக்கு தெரியும் தானே, எங்கேயாவது ப்ராப்பராக கணக்கு இருக்கா? எங்கேயாவது ப்ராப்பராக கணக்கு இருக்கா? ஒளிவு மறைவு இல்லாத கணக்குகள் எங்கேயாவது இருக்குதா? எவ்வளோ இடங்கள்ல ஒன்று விடாம சொல்ல முடியும், எல்லாமே அப்படிதானே. கவர்மெண்ட் அதை ஏமாத்துகிற கணக்குகளை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அப்போ ஒருத்தர் வவுச்சர் ஒரு அமௌண்ட் எழுதி, அமௌண்ட் எழுதாம வவுச்சரில் கையெழுத்து வாங்குகிற நிறுவனங்களை தான் நம்ம பார்க்கிறோம். அவர்கள் தேவையான அமௌண்ட்டை அவங்க போட்டுப்பாங்க. அதாவது இங்கே 500 ரூபா கொடுத்தா 2000 ரூபா கொடுத்த மாதிரி கணக்கு போட்டுப்பாங்க. ஆனால் என்னது அது? சமூக சேவை, ஆன்மீக செயல்பாடு நடக்கிற இடம். இப்படித்தானே நம்ம நிறைய பார்க்கிறோம். ஆமாம், இப்படிதான் பார்க்கிறோம். அவர்களே வந்து என்ன செய்கிறார்கள்? வழிபாடுகளை முன்னின்று நடத்துகிறார்கள். எப்படி உருப்படும் இந்த வழிபாடு? இந்த வழிபாடில் அட்டன் பண்ணுறவங்களுக்கு ஏதாவது உண்மையாகவே ஏதாவது பிரயோஜனம் கிடைக்குமா? இந்த மாதிரி மக்களால் நடத்தப்படுகிற வழிபாடுகளால் பாருங்க, திருமணம் புரியாத குருக்களாக இருக்கிறவர்கள் மட்டுமே இதை செய்கிறார்களா? இல்லை. திருமணம் புரிந்து பாஸ்டராக இருக்கிற அந்த இடங்களில் நம்ம பார்க்கிறோம். எல்லாமே எல்லா கணக்குகளிலும் நாம் பார்க்கிறோம். ஒளிவு மறைவு மறைப்பு நிறைய இருக்கிறதை பார்க்கிறோம். அங்கே என்ன நடக்கிறது பாருங்க. ஆண்டவர் முன்னன் தாளந்து ஒன்று கொண்டு வர செய்து அதில் யாருடைய படம் இருக்குது? அது சீசருடைய படம். அப்போ சீசருக்கு கொடுது சீசருக்கு கொடு, கடவுளுக்குரியதை கடவுளுக்கு கொடுன்னு கடவுள் இயேசு சொன்னதை நாம் தெரிந்திருக்கிறோம். அப்போது நம்ம பார்க்கிற இந்த பாஸ்டர்ஸ் எல்லாம் கூட நம்ம பார்க்கிறோம். அங்குள்ள வருமானங்கள் என்னவா இருக்கிறது? அவருடைய சம்பளம் எல்லாம் நல்ல சம்பளம் கிடைக்கிறது. ஏனென்றால் நிறுவனத்தின் அடிப்படையில் அமைக்கப்படுகிற இந்த பாஸ்டர்ஸ் நல்ல சம்பளம் அவர்களுக்கு, பல பேருக்கு வீடு கொடுக்கப்படுகிறது. அங்கே அவர்களுக்கு பெட்ரோலு, அலவன்ஸ், அது இது எல்லாமே கொடுக்கப்படுகிறது. நிறைய காரியங்கள் இருக்கிறது. அப்படி கொடுக்கப்படுகிற சம்பளத்துக்கு ஏற்ற வேலைகள் மிக குறைவாக இருக்கிறது. பெரிய வேலைகள் எல்லாம் கிடையாது. நல்ல ரெஸ்ட்டு, நல்ல. ஆனாலும் பாருங்க, அந்த சம்பளத்தை அவர்கள் செசாருக்கு கொடுது செசாருக்கு கொடுன்னு இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த வார்த்தையை அவர்கள் நிறைவேற்றுவதில்லை. பாருங்க, அங்கே என்ன நடக்குது? அவர்கள் அதை சம்பளம் என்று கவர்மெண்ட்டுக்கு இதை சொல்வதில்லை. அதை என்ன சொல்றாங்க? ஸ்டைஃபண்ட் என்று சொல்கிறார்கள். ஸ்டைஃபண்ட்னா 15,000க்குள்ள இருந்தால் தான் ஸ்டைஃபண்ட். இன்னைக்கு பார்க்கிறோம், அவர்களுடைய எவ்வளோ சம்பளம் வாங்கினாலும் சரி, அவர்கள் டாக்ஸ் கட்டுறது கிடையாது. பாருங்க, இயேசு கிறிஸ்து சொன்னதை எதுவுமே செய்யலை. டாக்ஸ் கட்டுன்னா கட்டுறது கிடையாது. அப்புறம் உன்னுடைய கணக்கு வழக்குகளை நீ வந்து ஓப்பனாக வச்சிருக்கிறியான்னா கிடையாது. அதில் அவ்வளோ ஒளிவு மறைவுகள் சுழிவுகள் எல்லாம் இருக்கு. அப்போது வருமானத்துக்காக நீ மக்களிடம் கலெக்ட் பண்ணுற 10ல் ஒரு பகுதி இந்த மாதிரி பணங்கள், அப்புறம் பெரிய பெரிய பணங்கள் எல்லாம் வைத்துக்கொண்டு திருமண மண்டபங்களையும் பள்ளிக்கூடங்களையும் இப்படி கட்டிக்கொண்டு இப்படி இருக்கிற பல இடங்களை நம்ம பார்க்கிறோம். மேக்சிமம் ஆல்மோஸ்ட் எல்லாமே இப்படிதான் இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இப்படிப்பட்ட இடங்களிலிருந்து எதையாவது நன்மைகள் வருமா? மக்கள் குளறுபடியான மக்களை தான் நம்மால் அங்கே பார்க்க முடியும். மக்கள் உண்மையை அறிந்து கொள்ள முடியாத ஒரு நிலையில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். எது உண்மை எது பொய் ஒண்ணுமே புரியறது இல்லைங்க அப்படின்னு சொல்றதை நம்ம பார்க்க முடியும். ஆகவே அங்கே இயேசு கிறிஸ்து முழுவதுமாக வெளிப்படுவாரான வெளிப்பட முடிவதில்லை. இயேசு கிறிஸ்துவை மறைக்க இந்த காரியங்கள் எல்லாம் உதவுகிறது. இயேசு கிறிஸ்து பரிசுத்தமானவர். அந்த பரிசுத்தத்தை மறைந்து இருளான காரியங்கள் வெளிப்படுவதற்காக இவைகள் எல்லாம் இருக்கிறது. இன்று இந்த வார்த்தைகள் உன்னிடம் வருகிறது.
அப்போ நம்மிடம் வருகிறது, நம்மிடம் வருகிறது, உன்னிடம் என்ன, நம்மிடம் வருகிறது. நம்மிடம் வரும்பொழுது இந்த வார்த்தையை நாம் எவ்வாறு இதை ஏற்றுக்கொள்கிறோம்? உண்மையிலேயே நம்மில் பல பேர் இதை கேட்பதோ இல்லாவிட்டால் இந்த வார்த்தைகளின் முன் நாம் நிற்கும் பொழுது நாமும் ஒருவேளை ஒரு NGO இல்லையா, அப்படி இருக்கிறோமா? இல்லாவிட்டால் நாம் ஏதாவது சமூக சேவை செய்வதைப் போல ஒரு உருவங்களில் நாம் நம்முடைய காரியங்கள் இருக்கிறதா? அப்போ நம்முடைய காரியங்கள் எப்படி இருக்கிறது? இல்லாவிட்டால் நாம் இறை கட்டளையின்படி சில காரியங்களை செய்கிறவர்களாக இருக்கிறோமா? அதாவது மற்றவர்கள் உதவி செய்வது, நீ ஒரு கை செய்வது இன்னொரு கைக்கு தெரியக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரே, அப்படித்தான் உண்மையிலே நாம செய்கிறோமா? இது நிறைய யூடியூப்ல நிறைய பார்க்கிறோம். நிறைய பேர் நிறைய பேருக்கு உதவி செய்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஏன் யூடியூப்ல பார்க்கிறோம்? ஏனென்றால் அவர்கள் செய்வதை ஒரு கேமரா போட்டோ எடுக்கிறது, ஒரு கேமரா அது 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 ஒளிப்படமாக மாற்றுகிறது. ஆகவே அதுதான் நம்மிடம் வந்து சேர்கிறது. ஏன் நீ கேமராவோட போய் இதை செய்கிற? அப்படித்தான் நடக்கிறதே பார்க்கிறோம். அப்போ ஒரு கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன், ஒரு கவர்மெண்ட் செய்யும் பொழுது அங்கே கேமரா தேவை. ஏனென்றால் அது நாட்டினுடைய நடப்புகள் மக்களுக்கு தெரியும்படியாக அது அமைய வேண்டும். அது செய்தி ஒளிபரப்புக்காக அது செய்யப்பட வேண்டிய காரியமாக இருக்கிறது. ஆனால் ஒரு பர்சனலாக செய்யும் பொழுதோ, ஒரு NGO செய்யும் பொழுதோ, இந்த மாதிரி காரியங்கள் செய்யும் பொழுது ஃபோட்டோ எடுக்கப்படுகிறது, நிறைய கேமரா இப்படி ஒளிப்படங்கள் எடுக்கப்படுகிறது, அது ஃபாரினுக்கு அனுப்பப்படுகிறது, அங்கே நிறைய காசு அதன் மேல் வருகிறது. இப்போ அவன் டாலர்ஸில் அனுப்பும்போது இங்கே அது பெரிய பணக்குவியலாக மாறுகிறதை பார்க்கிறோம். ஆனால் இங்கே ஒரு ஒரு 10 பசங்க இல்லாட்டி ஒரு 10 பெரியவங்க இல்லாட்டி 10 ஏழைங்களை வைத்து இது இந்த ஃபோட்டோ எடுத்து எடுத்து இந்த மாதிரி அனுப்பி இந்த மாதிரி சம்பாதிக்கிற நிறைய கிறிஸ்தவ கூட்டங்களை பார்க்கிறோம். இன்று அவர்களிடமிருந்து நிறைய பேர் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நிறைய கிறிஸ்தவர் அல்லாதவரும் இவ்வாறு ஒரு பிஸ்னஸ், இது ஒரு பிஸ்னஸாக அவர்களுக்கு தெரிந்ததனால் அதை அவர்கள் செய்கிறதை பார்க்கிறோம். நமக்கு பர்த்டே இந்த மாதிரி இதெல்லாம் நேரங்களில் ஹாப்பி பர்த்டே சார் என்று ஒரு கால் வருகிறது. என்னடா நம்ம கான்டாக்ட் லிஸ்ட்லேயே இல்லையே, யார் இவங்க அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, சார் ஹாப்பி பர்த்டே, நம்முடைய பர்த்டே எல்லாம் தெரிந்து வைத்துக்கொண்டு அந்த நாட்களில் நமக்கு கால் பண்ணி நம்மிடம் பணம் பறிப்பதற்கான வேலையை அவர்கள் பார்க்கிறதை பார்க்கிறோம். நாங்கள் ஒரு ஓல்டேஜ் ஹோம் வச்சுக்கோம் சார், நாங்கள் அனாதாசிரமம் வச்சுக்கோம் சார், சார் நீங்கள் வந்து எங்களுக்கு செஞ்சீங்கன்னா எங்களுக்கு உங்களுக்கு 80C இருக்குது சார், நீங்கள் டேக்ஸ் எக்ஸம்ஷன் சார், நீங்கள் இன்றைக்கி நல்ல நாள் சார், உங்களுடைய கடவுள் உங்களை இது பண்ணணும்னால எங்களுக்கு கொடுங்க சார், சார் எப்போ சார் வந்து பார்க்குறது, இன்றைக்கி சாயங்காலம் வந்து சொன்னோம்னா இன்றைக்கே பண்ணிடுறீங்களா சார், இப்படி ஒன்று ஏன்னா எனக்கு பர்த்டே, நீ உன்னை யார் என்ன விஷ் பண்ண சொன்னது, நீயாவே கூப்பிட்டு விஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி காரியம்லாம் இப்படி நாம் நிறைய சந்திக்கிறோம் தானே, நிறைய காரியம் பார்க்கிறோம். சில சில சிறு சிறு நடிகர்கள் எல்லாம் பார்க்கிறோம். அது இந்த பெரிய இஷ்யூவாக மாறிக்கிறதே பார்க்கிறோம். ஏன்ப்பா கேமரா வச்சுட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, நீ செய்யறதா இருந்தால் நீயாவே செய்ப்பா என்று ஒரு கமெண்ட் நம்ம மனசுல இருந்து நம்ம எழுவதை பார்க்கிறோம். இந்த ஆண்டவர் இதைத்தான் சொல்கிறார். இதை பார்க்கிறோம். பலிபீடத்திற்கு முன்னால் பையன் நான் அப்படி செஞ்சேன், இப்படி செஞ்சேன், அப்படி செஞ்சேன். ஆண்டவர் சொல்றாரு, உன்னை என்னை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்கிறார்.
ஆகவே இன்று சொல்கிற காரியம், இதில் நாம் இருக்கிறோமா என்று நாம் யோசிக்க வேண்டும். சரி, இதெல்லாம் இருக்கட்டுங்க, ரைட். இப்போ நம்ம சொந்த வாழ்க்கைக்கு நம்ம வரணும். நாம் செய்கிற வேலைகள் இருக்கிறது. நம்முடைய வேலைகளிலே நமக்கு கொடுக்கப்பட்ட பணிகளில் நாம் எவ்வாறு செய்கிறோம்? மற்றவர்கள் பார்க்கும்படியாக, நாம் பேரெடுக்கும்படியாக இல்லையா? நாம் செய்தது மற்றவர்களுக்கு தெரியும்படியாக, விளம்பரமாகும்படியாக. அப்படித்தான் நம்முடைய வேலைகள் நிறைய இருக்கிறது. நிறைய பேர் அப்படி செய்கிறோம் தானே. நம்முடைய தலைவரை திருப்திப்படுத்தும்படியாக இப்படித்தானே செய்கிறோம். அப்படி செய்யலாமா? நாம் உண்மை ஊழியனாக நாம் அங்கே பணியாற்றினால்தான் கிறிஸ்துவை நாம் பின்பற்றுகிறோம், கிறிஸ்துவனாக நாம் இருக்கிறோம் என்று மற்றவர்கள் அறிய முடியும். நம்முடைய விளம்பரம், நம்முடைய உள்நோக்கம் என்ன என்று மற்றவர்கள் புரியும்படியான ஒரு சூழ்நிலை உருவாகும் பொழுது நாம் அங்கே அடிபட்டு போய்விடுகிறோம். நம்முடைய காரியங்கள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுகிறது. கடவுள் முன் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடு. பாருங்க, அவர் இன்றைய முதல் வாசகத்திலும் சொல்கிறார், இரண்டாம் வாசகத்திலும் சொல்கிறார். பிராக்டிஸ் என்று சொல்கிறார், பயிற்சி என்று சொல்கிறார், பழகுதல் என்று சொல்கிறார். பாருங்க, முதல் வாசகத்தில் என்ன பார்த்தோம்? அவர் சொல்கிறது முதல் வாசகத்தில் சொல்றார் அவரு, அவர்கள் நற்பயிற்சியில் தளர்ச்சி அடைவதில்லை. யாரு? கடவுளுடைய விருப்பத்திற்கு இணங்க காரியங்கள் செய்பவர்கள் நற்பயிற்சியில் தளர்ச்சி அடைவதில்லை. சரிங்க, நீ என்ன இவ்வளவு தூரம் உட்காந்துட்டு மந்திரம் ஓதுறியா, நீ என்ன செய்யற அப்படின்னு நீங்க என்ன கேட்டீங்கன்னா நான் சொல்றேன் பாருங்க. இது விளம்பரம் கிடையாது. ஏன்னா நற்செய்தி அறிவிப்பு என்பது இந்த படிச்சு ஒப்பிக்கிறது கிடையாதுங்க, அது வாழ்க்கையில செய்யறது. பாருங்க, நான் ஒரு advocate, I'm advocate, right? நான் கேஸ் எடுக்கிறேன் அப்படின்னா நிறைய கேஸ் வரும்பொழுது I should analyse the cases இல்லையா? அந்த கேஸில் எது உண்மைத்தன்மை இருக்குதா இல்லையா நம்ம பார்க்கிறோம். நிறைய உண்மைத்தன்மை இல்லாமல் மற்றவர்களை ஒரு ஸ்டே வாங்கிறதுக்கு இன்டர்லாகேட்டிவ் அப்ளிகேஷன் ஒன்று இருக்குது, அது போடுறதுக்கு, ஒரே ஒரு இன்ட்ரியம் ஆர்டர் ஒன்று வாங்குறதுக்கு, இப்படி சில கேஸ்லாம் நிறைய வருது. அதாவது ஒருத்தர் வீடு கட்டுறாங்க, அதை தடுத்து நிறுத்தணும், இல்லை அந்த நிலத்துல அது வந்து நிறுத்தணும், ஏதோ ஒன்று நிறுத்தணும், அப்படி செய்யணும். அது வந்து இல்லாவிட்டால் நல்ல உயில் எழுதி நல்ல எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. இப்போது அந்த கொடுத்ததுக்கப்புறம் இப்போ அந்த சொத்து நல்ல மல்டிபிள் மடங்கு நல்ல உயர்ந்து விட்டது. இப்பொழுது அவர்கள் அங்கே ஒரு வீடு கட்டுகிறாங்கன்னா, இப்போ அப்போ கொடுத்தானா, இப்போ ரொம்ப உயர்ந்துச்சு, இப்போ எனக்கு அதில் பங்கு வேணும் அப்படின்னு கேட்குறது, இதெல்லாம் முறையா? அப்போது நான் ஒரு கேஸ் எடுக்கும் பொழுது நான் இதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. அப்போது எங்கே நியாயம் இருக்குதோ உண்மையிலேயே நியாயம் என்னதை தட்டி பறித்து விட்டார்கள், ஆகவே எனக்கு சேர வேண்டியது உண்மையிலேயே, ஆமாம், எல்லா பேப்பரையும் பார்க்கும்போது உண்மையிலேயே இவங்களுக்கு தான் சேரணும், ரைட், இந்த கேஸை நான் எடுத்துக்கிறேன் அப்படி என்று எடுத்தால் அது ஒரு கிறிஸ்தவ வக்கீலாக இருக்கலாம், ரைட்.
நீ அப்படி செய்கிறான்னு என்ன கேட்டிங்கன்னா நான் அப்படி தான் செய்கிறேன். அதனால் எனக்கு நிறைய கேஸ் கிடையாது. எனக்கு ரொம்ப few cases I have, because நான் ஃபில்டர் பண்ணி தான் எடுப்பேன் கேஸ். எல்லாத்தையும் வர்றதுக்கெல்லாம் காசு வருதுன்னு சொல்லி எல்லாத்தையும் எடுக்க முடியாது. கடவுள் என்னை பார்க்கிறார், சரிதானே? கடவுள் வேதாகமத்தில் எழுதி வச்சிருக்கிறார். அப்போது நியாயம் இல்லாமல் கேஸ் நான் எடுக்க முடியாது, நான் எடுக்கிறது கிடையாது. அப்படி எடுத்தால் நிறைய காசு கிடைக்கும் இல்லையா? சும்மா நடத்துங்க கொஞ்ச நாள் அப்படின்னு சொல்லி கேஸ் கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. I don't take. பாருங்க, இப்போ வேதாகமம் சொல்லுகிறது, கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காத இருப்பானாக. எது? திருமண வாழ்க்கை. அப்போ அதுக்கு ஒரே ஒரு ரீசன் தான் கொடுக்குறது. அது வந்து என்ன சொல்றது, இது வந்து விபச்சாரம் அந்த திருமண வாழ்க்கைக்குள்ள பூந்துச்சுன்னா அங்கே மட்டும்தான் அங்கே வந்து அங்கே இந்த டிவோர்ஸ், அதுதான் இயேசு கிறிஸ்து அக்ரி பண்றாரு. அதை தவிர அப்படின்னா மற்ற எதுக்கும் டிவோர்ஸ் பண்ண முடியாதுன்னு சொல்றாரு. நான் இன்னைக்கு எல்லா டிவோர்ஸும் அப்படிதான் இருக்குதா? இல்லை தானே? எவ்வளோ டிவோர்ஸ் கேஸ் எனக்கு வந்திருக்கு. நான் ஒரிஜினலாக கரெக்டாக இருக்கிற கேஸை கூட நான் எடுக்கிறது இல்லை. ஏன் எடுக்கிறது இல்லை? ஏன்னா இந்த மனிதன் பிரிக்காதிருப்பானாக, முடிஞ்சு போச்சு. என்னால் அதை செய்ய முடியாது, நான் செய்யறது இல்லை. எவ்வளவோ வருது, செய்யறது இல்லை. சேர்த்து வேணா வைக்கிறேன் வா அப்படின்னு நான் பல பேரை கூப்பிட்டுருக்கிறேன். எவன் வருவான்? எவனும் வர்றது கிடையாது. பாருங்க, அப்போ சில கேஸு நம்ம விடணும், சிலதை செய்ய முடியாது. இது செய்கிறோமானா நான் செய்கிறேன், அதனால இதை நான் சொல்கிறேன். அப்போது நம்முடைய கடவுள் நமக்கு கொடுத்த வேலையில நாம் விளம்பரம் தேடாமல் நாம் கடவுளுக்கு உகந்தவராக இருக்கும் பொழுது நம்முடைய மன்றாட்டுகள் கேட்கப்படும் அப்படின்னு சொல்றார். நான் ஒன்றும் சோட போகலையே, கடவுள் என்ன ரொம்ப நல்லா வச்சிருக்கிறாரு, ரொம்ப அழகாக ஆசீர்வதிச்சு நல்ல செல்வங்களோட என்ன வச்சிருக்கிறார், நல்ல விதமாக வச்சிருக்கிறார், பீஸ் ஆஃப் மைண்ட் கொடுக்குறார் கடவுள். அப்போ எப்படி இதெல்லாம் வருகிறது? ஆனால் செல்வந்தனாக நம்மால் வாழ முடியும். வேறு வித செல்வந்த, மேலும் மேலும் செல்வந்தனாக இந்த உலகத்துக்கானதாக நாம் வாழ முடியும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை என்னாகும்? தூக்கு போடணும், இல்லை நம்ம வீட்டில் யாராவது தூக்கு போடுவாங்க, இல்லை நம்ம சொத்தை யாராவது அபகரிப்பாங்க, இல்லை நமக்கு பெரிய நோய்கள் ஏதாவது வரும், இல்லை விட்டால் நிம்மதி இல்லாத வாழ்க்கை இருக்கும், இல்லாட்டி பொண்டாட்டி பிச்சுட்டு போயிடுவா, இல்லாட்டி புருஷனுக்கு ஆம்பளையானவருக்கு வேற பெண்களோட தொடர்பு உண்டாகும். நிறைய காரியங்கள் நடக்கிறது, நிறைய காரியங்கள் நடக்கிறது. நல்லா தான் இருந்தார், கடவுள் சேவையெல்லாம் செஞ்சார், குடும்பம் அப்படி சின்ன பின்னமாகி போச்சுப்பா இப்படி சொல்ற நிறைய பேரை நம்ம பார்க்கிறோமே. ஏன்? விளம்பரம், விளம்பரம், உண்மைத்தன்மை இல்லாதது, கடவுளுக்கு முன்னே நடிப்பது இல்லையா, மக்கள் முன் நடிப்பது, இப்படிப்பட்ட காரியங்களை செய்வது. இன்றைய வாசகம் அதுதானே சொல்லித்தருது. டாக்டர்ஸ் நம்ம நிறைய பேரை பார்க்குறோம். உண்மையிலேயே அப்படிப்பட்ட நல்ல டாக்டர்ஸ் இருந்தால் நாம் அவர்களை வாழ்த்துவோம், கடவுள் வாழ்த்துவார், கடவுள் அவருடைய மன்றாட்டை கேட்பார், அவர்களுக்கு நல்ல பங்கை அவர் தருவார், நித்திய வாழ்க்கையை தருவார். எப்படி? சும்மா சிட்டெழுதி இந்த அவனை போய் பாரு, இவனை போய் பாரு, இல்லாவிட்டால் இவர்களுக்கும் எம்ஆர்ஐ ஸ்கேனுக்கும் சிடி ஸ்கேனுக்கும் தொடர்பு வைத்துக்கொண்டு அவர்கள் பணம் பண்ணுவதற்காக தேவையே இல்லாமல் ஒன்றுமே இல்லை ஆனாலும் ஒரு ஸ்கேன் எடு இப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்து, இல்லாவிட்டால் இல்லாத நோயை இருப்பதாக சொல்வதும், இல்லாவிட்டால் சிறிய நோய்க்கு பெரிய பெரிய விலையுள்ள மருந்துகளை எழுதி கொடுப்பதும், இப்படி நிறைய டாக்டர்ஸை பார்க்கிறோமே. அப்போ அவர்கள் கிறிஸ்தவராக இருந்தும் என்ன பிரயோஜனமாக இருக்கும்? ஒரு நாள் ஒன்றுமில்லாமல் போவார்கள். அப்படித்தானே? அப்படித்தான் பார்க்கிறோம். அப்போ இன்னைக்கு ஆண்டவர் ரெண்டாவது மனுஷனை பத்தி ஒன்று சொல்றார். அவன் பாவிதான், ஆனா அவன் மனம் திரும்பினான் பாருங்க, அவன் தன்னை பாவி என்று ஒத்துக்கொண்டான் பாருங்க. ஆகவே அவன் கடவுளுக்கு ஏற்புடையவனாக திரும்பினான் என்று. அப்போ ஒரு வார்த்தையினால் இல்லை, ஜாலத்தினால் இல்லை, உண்மையிலேயே பாவி என்று ஏற்றுக்கொள்ளுது. இப்போ இந்த மாதிரி காரியங்கள்லாம் நிறைய பண்ணினவங்க, இப்படி ஒவ்வொரு வேலைகளிலும் நிறைய காரியங்கள் இருக்கிறது. தன்னுடைய கடமையை சரியாக செய்யாமல் அவர்கள் மற்றவர்கள் காணும்படி சில தேவையில்லாத காரியங்கள் எல்லாம் செய்து மற்றவர்களை விட நான் உயர்ந்தவன் என்று பல ஆசிரியர்கள், பல அலுவலர்கள், வேலை செய்பவர்கள், இப்படியெல்லாம் நான் நிறைய பேரை பார்க்கிறோமே. ஆண்டவர் இன்னைக்கு அதுதானே சொல்றாரு இல்லையா? அப்படி நீ இருக்காத அப்படின்னு சொல்றாரு. அப்படி நீ இருந்தன்னா நீ யாரா போவ? மண்ணா போவ. நீ மண்ணா போவ. அப்படி இல்லை, சில காரியம் பண்ணிட்டேன் ஆண்டவரே, நான் நினைச்சு நினைச்சு என்னால் சரியாக செய்ய முடியவில்லை, நான் நல்லது செய்ய நினைக்கிறேன், ஆனா இப்படிதான் போயிட்டு ஆண்டவரே என்னை மன்னிங்கப்பா, எனக்கு நல்ல சூழ்நிலை எனக்கு உண்டாகட்டும்பா, என் மனசை மாத்துங்கப்பா, எனக்கு நல்ல காரியங்களெல்லாம் நான் செய்யட்டும்பா, மற்றவர்களுக்காக வெளிவேஷம் போட வேணாம்ப்பா, நான் அப்படி இல்லைப்பா, எனக்கு ஏதாவது ஒன்று செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லி தன்னை தாழ்த்துகிறவர்களை ஆண்டவர் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்கிறார். இதுதான் பார்க்கிறோமா, ஒருத்தருக்கு 2 பிள்ளைகள் இருந்தார்கள். ஒருவன் ஊதாரி போயிட்டான், திரும்பி வந்தவன் ஏற்றுக்கொள்ளப்பட்டான். ஆனால் நல்லவன் தன்னை நினைச்சு கொண்டிருந்தவன் அவன் ஏற்றுக்கொள்ளப்பட்டவுடன் வீட்டுக்குள்ள கூட வரமாட்டேன்னு வெளியே நின்று இருந்தது நம்ம பார்க்கிறோம். ஏன்? தன்னை நல்லவன் என்று நினைத்திருந்தான் அவன். தான் நல்லதை இங்கேயே இருக்கிறோம், எல்லாமே செய்கிறோம். பாருங்க, கடவுள் யாருக்கு மகிமை உண்டாயிற்று, அவனுக்கு பழைய மோதிரம் அது இது எல்லாம் அவனுக்கு கொடுக்கப்பட்டு அவன் ஏற்றுக்கொள்ளப்பட்டான். கடவுள் இன்னைக்கு ரெண்டாவது விஷயமா அதை தான் சொல்றார். ஒன்று உயர்த்துதல், தன்னை தாழ்த்துதல். இரண்டாவது விஷயம் என்னது? கடவுள் யாரை ஏற்றுக்கொள்கிறார் என்று சொல்கிறார். அப்போ உண்மையில நம்ம இன்னைக்கு யோசிக்க கூடியவர்களாக மாற வேண்டும். நம்முடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்கிறது? வெளிவேஷமா, மேலே மினுக்கடி உள்ள புழுக்கடியா? இல்லாவிட்டால் நம்முடைய கணவரை ஏமாற்றுகிறோமா? நம்முடைய மனைவியை ஏமாற்றுகிறோமா? பிள்ளைகள் முன் நடிக்கிறோமா? இல்லையா? நம்முடைய சபை தலைவர்கள் முன் நாம் நடிக்கிறோமா? எவ்வளோ சபை தலைவர்கள் கேள்வி கேட்கிறார்கள், எப்படி இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு. அங்கேயே பிதற்றுதல் நிறைய நடக்கிறதை பார்க்கிறோம். அவர்கள் பொய் சொல்கிறதை பார்க்கிறோம். அவர்கள் முன்னால் பொய் சொல்லுகிற மக்களை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை நீங்களும் அப்படி செஞ்சிருக்கீங்களா? நம்ம மனம் மாறணும். கடவுள் முன்னால் நாம் நம்மை தாழ்த்தி கொண்டால், நம்முடைய உண்மையான நிலைமையை நாம் ஒத்துக்கொண்டால் கடவுள் நம்மை ஏற்புடையவராக மாற்றுவேன் என்கிறார். அப்படியே உடனே மோட்சத்துக்கு கூட்டி போயிட மாட்டார், ஏற்புடையவராக மாற்றுவார். அதுக்கு பல பயிற்சிகளை கொடுப்பார், பல புடமிடுவார்.
பொன்னை புடமிடுவது போல, வெள்ளியை புடமிடுவது போல நம்மை புடமிடுவார். அந்த புடமிடுதலில் நாம் மிளிர நாம் காத்திருப்போம். ஆகவே நம்மை நாம் ஒற்றுக்கொள்ள நாம் என்று முடிவெடுக்க வேண்டும். கடவுள் நம்மை தாழ்த்த, உண்மையிலேயே நம்முடைய பாவங்களை நாம் கடவுள் முன் வைக்க நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது நாம் மீட்படைவதற்கான வழி உண்டாகும். கிறிஸ்துவின் சமாதானம் நம்மோடு இருப்பதாக. ஆமென்.